வேல் முருகருக்கு அரோகரா, ஞானவேல் முருகருக்கு அரோகரா. கம்பத்து இளையனார் திருவண்ணாமலை திருப்புகழ்.
அதுல
சேரனாராட அகிலமேரு மீதாட அபினகாளி தானாட அவளோடு அன்று அதிர வீச்சி வாதாடு விடல் ஏழுவராட பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட வானலோராட மதியாட மனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும், மயிலுமாடி நீயாடி வரவேணும்.
அருகு மருவு கதை
விடாத தோல் பீமன் எதிர்கொள் வாரியால் நீடு கருதுகிறார்கள் மாசேனை பொடியாக காளி போய் மீள விஜயன் ஏறு தேர் மீது கனக வேத கோடூதி அலைமோது உததி மீதிலே சாயும் உலக மூட சீர்பாத உணமூர்த்தி மாமாய மருகோனே உதய தாம மார்பான தேவர் மகாராஜன் உளமுமாட வாழ்தேவ பெருமாளே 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 மயிலுமாடி நீயாடி வரவேணும், மயிலுமாடி நீயாடி வரவேணும்.
கதறு பிரபுட மயிலுமாடி
வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.